விடாதீர்கள். எல்லாருக்குமே இந்த பந்தா பரமசிவம் அப்படின்னு சொல்லி ஒரு படம் உண்டு. வெட்டி பந்தா, நான் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டேன், இந்த இதில் போனேன், அந்த விஐபி கூட பேசினேன், இதெல்லாம் வேஸ்ட்டு, வேலைக்கே ஆகாது. பந்தா வந்து விடுறவனுக்கு பணம் சேராது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் நம்ம என்ன வருமானம் சம்பாதிக்கணுமோ அதுதான் பேசணும் ஒழிய அது குறித்து பொய் சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையும் வந்து பணம் குறித்து நீங்கள் பொய் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா பணம் உங்கள் பக்கத்தில் வரவே வராது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அண்ட் அட்டாச்மெண்ட் வித் ஆல், எல்லா கூடயும் அட்டாச்மெண்ட்டாக இருக்கீங்கன்னா உங்களால் பணம் இருக்க முடியாது. நீங்கள் முருகரை பார்த்துங்க, இந்த கான்செப்ட் புரியும்னா அப்பா வேணாம், அம்மா வேணாம், அண்ணன் வேணாம், உறவுகள் வேணாம், மாமா அத்தை வேணாம், எந்த செல்வம் வேணாம், நான் தனியாக போனால் ஆண்டியாக போய் நின்னார் பார்த்தீங்களா பழனியில் ஆண்டி, பழனி ஆண்டி, அவர் தான் எங்கள் நம்பர் ஒன் பணக்காரன் தமிழ்நாட்டில் கோயிலில். அப்போ அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் இருந்தால் தான் பணம் வரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ அது போல் நீங்கள் அட்டாச்மெண்ட்டோட எல்லாத்தோட அட்டாச்மெண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஏமாளியாக தான் இருப்பீங்க. அண்டு பதினாறாவது விஷயம் வந்து என்னென்னா, நீங்கள் எப்போ எப்போல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து தானம் செய்யுங்கள். அதிலும் குறிப்பாக அன்னதானம் வந்து மிக சிறப்பு. அதனால தான் வந்து அந்த மக்களுக்கு அதை பரிகாரம் பின்னாடி போய், ஜோசியம் பின்னாடி போய் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த கான்செப்டுக்காக தான் நம்ம மக்களை வெளில கொண்டு வந்து கடவுள் தான் மிகப்பெரியவர், திருச்செந்தூர் முருகத்தை அல்டிமேட்டு, இந்த மேல்மருவத்தூர் அங்காள பரமேஸ்வரி, திருவக்கரை வக்கரகாளியம்மன், ஒரு ஒரு கோயிலுக்கும் ஒரு ஒரு நேரம் இருக்கின்றது. எல்லா நேரத்துலையும் வந்து இப்போ டாக்டருக்கு நேரத்தில் தான் ஹாஸ்பிட்டல் போக முடியும். அதே போல் அந்த பவர் ஃபார் the temple வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் தான், குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட கிழமை தான் அப்படின்னும் போது இப்போ பங்குனி சார் உத்திரம்னா வந்து ஸ்ரீரங்கம் தாயாரை போய் பார்க்கணும். இது போல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் டெரைவ் பண்ணி வச்சுருக்கேன். நான் கூடிய விரைவில் அதெல்லாம் நான் சொல்கிறேன். ஸோ அந்த வகையில் இது போல் அன்னதான இதுக்கெல்லாம் நீங்கள் டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்று தான் எனக்கு ஒரு ஒரு ரொம்ப பிடித்த ஒரு பெண்மணி எனக்கு பேங்க் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அது மாதிரி அண்ணா நான் வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு, கொடுங்க, அது உங்கள் உங்களுக்கு எப்படி அந்த அம்மனை பிடிக்குன்னு கேட்டேன். என்னவோ தெரியல, பார்த்தோன்னு தோணுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுபோல் நீங்களும் வந்து உங்களுடைய சேவிங்கில் பத்து ரூபா சேவ் பண்ணீங்களா, ஒரு ரூபாய் இது போல் அன்னதான நிகழ்வுக்கெலாம் செலவு பண்ணுங்கள். முகம் தெரியாத எனக்கு எந்த விதத்துலையுமே சொந்தம் என்று சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி இந்த பரிமளாகான் டீச்சர்லாம் வந்து அவங்க அரசு வேலை இருந்தால் கூட எடுத்து ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுத்து செல்கிறாங்க. அதுபோல் எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஊரில் இருக்க கோயிலில் அன்னதானம்ன்ற ஒரு விஷயத்தை ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் மக்கள் கூடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும், மக்கள் தங்களுக்குள்ளே பேசக்கூடிய நிலைமை ஏற்படும், நல்ல மாற்றம் வரும், ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமுதாய சூழ்நிலையை உருவாக்க வந்து இது ரொம்ப பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். அப்போது இதுக்கு வந்து எல்லாரோட சப்போர்ட்டும் தேவைன்றதுக்காக நான் சொல்கிறேன். நான் பிள்ளையார் போட்டேன், அதை அப்படியே அடுத்த கட்டம் கொண்டு போகிறது வந்து உங்கள் கையில் இருக்குது. ஸோ நடப்பது நடக்கட்டும்.